பாபநாசம் பகுதிகளில் சூறை காற்றுடன் பெய்த கனமழையால் வாழை மரங்கள் தாருடன் கீழே சாய்ந்ததில் விவசாயிகள் கவலை. தஞ்சாவூர் மாவட்டம், பாபநாசம் தாலுக்கா, இளங்கார்குடி, உள்ளிக்கடை, நாயக்கர்பேட்டை, வன்னியடி சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களில் சுமார் 100 ஏக்கருக்கு மேல் விவசாயிகள் வாழை சாகுபடி செய்துள்ளனர். இந்நிலையில் பாபநாசம் சுற்றியுள்ள பகுதிகளில் நேற்று இரவு இடி மற்றும் சூறைக்காற்றுடன் கூடிய பலத்த கனமழை பெய்தது. இதனால் இளங்கார்குடி பகுதியில் சாகுபடி செய்துள்ள வாழை மரங்கள் தார்களுடன் சூறைக்காற்றினால் கீழே சாய்ந்து விழுந்து பாதிப்புக்குள்ளானது. இதனால் பிஞ்சு தருவாயில் உள்ள வாழை காய்கள் மற்றும் வாழை இலைகளும் நாசமாகின. சாதாரண காலங்களில் 600 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் வாழைத்தார்கள் 100 ரூபாய்க்கு மட்டுமே சந்தையில் விற்பனைக்கு போவதாகவும், தற்போது பெய்த கனமழையினால் முற்றிலும் வாழைத்தார்களும் வாழை இழைகளும் கீழே சாய்ந்துள்ளதால் முற்றிலும் நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக கண்ணீர் மல்க தெரிவிக்கும் விவசாயிகள், நெல்லுக்கு அரசு பங்களிப்புடன் காப்பீடு வழங்குவதைப் போல வாழை பயிருக்கும் பரவலாக்கப்பட்ட காப்பீட்டு திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என எதிர்பார்க்கும் விவசாயிகள், கீழே சாய்ந்து கிடக்கும் வாழை இலை மற்றும் வாழைத்தார்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பார்வையிட்டு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.